one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடகராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கடகம் அப்படிங்கிறது வந்து காலபுருஷனுக்கு 4வது ராசி. பொதுவாக kadaga rasi அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அவங்க வந்து எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் உச்சத்தை பெறுவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமும் ரொம்ப ஈஸியாக கிடச்சி கடகடன்னு மேலே போயிடுவாங்க. அதே சமயத்தில் பல்வேறு போராட்டங்களையும் சந்தித்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். அதாவது அதிர்ஷ்டமும் இருக்கும், ஆபத்தும் இருக்குங்கிற மாதிரி அவர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த குணங்கள் அதிசயமாக இருக்கும். கற்பனை வளங்களும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் போன்ற பல்வேறு துறைகள்லையும் பார்த்திங்கன்னா டாப் லெவலில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒன்று கடகராசி அல்லது கடக லக்கணத்தோடு சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அல்லது கடகத்தோட தொடர்புடைய கிரகங்கள் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லுவோம். சரி, இப்போ இந்த கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்து 11ஆம் இடத்துல இருந்தக்கூடிய குரு தான் என்ன மாதிரி பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குரு வந்து 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் வரும்போது நல்ல பலன்களை கொடுத்தாலும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி எந்த விதமான பலன்களையும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது கடகராசிக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல தான் குரு இருந்ததை தவிர அதனால் என்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஏதோ ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்திருக்குமே தவிர இது ஒன்றும் பெரிய பயனடைகிற அளவுக்கு எதுவும் கொடுத்துருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததும் பார்த்திங்கன்னா சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து அப்புறம் 8ஆம் இடத்துல வந்து கடந்த 5 வருடமாகவே கடுமையான போராட்டங்கள் தான். இப்போ சனி பெயர்ச்சியும் ஓரளவு சாதகமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நெருக்கடிகள் எல்லாம் கடந்து அவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து அவர்களுக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் உரிய ஒன்று. 6 அப்படிங்கிறத பார்க்கும்போது 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ் அப்படின்னா கூட 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்க்கணும்ல. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கிற இடத்த மட்டுமே பார்த்து பலன் சொல்ல முடியாது. பார்க்குற இடத்த பார்த்து எந்த அளவுக்கு பலன் சொல்கிறோமோ அதுபோல் அந்த ராசிக்கு குரு எந்தெந்த இடங்களுக்கு ஆதிபத்தியத்துக்கு உரியது அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் மறைவதால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரவு நேரங்களில் நிறைய வேலைகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது பல இடங்களில் ஒர்க் பண்ணுறதுனால டியூட்டி மாறுறாங்கல்ல, ஷிஃப்ட்டு ரெகுலர் ஷிஃப்ட்டை மாதிரி கூடுதலாக ஒர்க் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து ரெகுலர் ஷிஃப்ட்டை மாதிரி இரவு பணிகளில் அதிகமாக கவனம் செலுத்துகிற மாதிரியோ ஒரு வாய்ப்புகள் வந்து வரும். அதை வந்து நீங்கள் வேறு வழி இல்லாமல் எடுத்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு வகையில் சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா 9ங்கிறது ஒரு பயணஸ்தானம் இல்லையா, அது வந்து உயர்கல்வி ஸ்தானம், தந்தை வழி. இது வந்து 12ஆம் இடங்களில் வரும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசித்து பார்க்கணும். கல்விக்காக, அதாவது உயர்கல்விக்காக வெளிநாடு போகலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றுவதற்காகவும் வெளிநாடு போகலாம். அப்போ வந்து இந்த குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு வகையில் நல்ல பலன், ஒரு வகையில் வந்து நெகட்டிவான பலன். 12ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லையா, விரய குரு இல்லையா? அப்போ எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். என்ன பண்ணால் கூட பார்த்திங்கன்னா தொடர்ந்து செய்கிற மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் வந்துட்டுருக்கும். இதெல்லாம் 12ஆம் இடத்தோட குரு. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால சில ஆலய தரிசனங்கள், தூர தேசங்களில் இருக்கக்கூடிய, தூரங்களில் இருக்கக்கூடிய, வெளியூர்களில் இருக்கக்கூடிய பயணங்கள்லாம் பார்க்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். பண ரீதியாக உங்களுக்கு விரயங்கள் ஏற்பட்டிருந்தால் கூட அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது குரு வந்து எந்தெந்த இடங்களை பார்வை செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறது. பொதுவாக 4ஆம் இடத்தை வந்து குரு பார்வை செய்கிறது ரொம்ப சிறப்பு. 4ஆம் இடத்துல இருக்கிறத விட கோச்சார குரு 4ஆம் இடத்தை பார்வை செய்வது வந்து ஒரு நல்ல சிறப்பு. அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அது ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் அது வாங்க முடியாமல் தள்ளி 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 போயிட்டே இருக்கும். அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த ஒரு வருடத்துக்குள்ளே வீடு அமைவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். சில பேர் வந்து சொந்தமாக வீடு வாங்குவாங்க. சில பேர் ஏற்கனவே இடங்கள் வாங்கி வைத்திருந்து இல்லை வீடு கட்ட முடியாத சூழ்நிலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து திரும்ப கட்டுவதற்கான சூழ்நிலை வரும். அப்போ 12ஆம் இடத்து குரு வந்து விரயமாக ஒரு சூழ்நிலையை அது வந்து இந்த மாதிரி வீடு வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்குமான ஒரு விரயமாக பயன்படுத்தி கொள்வதன் மூலம் உங்களுக்கு அதுவே சாதகமாக வந்து முடியும். அதே போல் வாகனங்களை எல்லாம் புதுசாக வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். வாகனங்கள்னால் இந்த இடத்துல எப்படி பார்க்கணுன்னா இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, 4 சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, கூடுமானவரை ஓரளவு நீங்கள் என்ன பட்ஜெட்டில் போட்டு ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட இன்னும் கூடுதலாக விலை கொடுத்து அதை விட உயர்வான வாகனங்களை வாங்குவதற்கான சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறது. அது ஒரு வகையில் அது செலவாக இருந்தால் கூட மனநிறைவான செலவாக உங்களுக்கு வந்து அமையும். அதே போல் அன்னையருக்கும், அதாவது தாயாருக்கும் இந்த நமக்கும் உள்ள உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதாவது விரிசல் கிரிசல் ஏதோ சின்ன கேப்லாம் இருந்திருக்கும் இல்லையா, இதெல்லாம் மாற்றிட்டு வரலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர்களில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து பூர்வீகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கான வசதி வாய்ப்புகள் அமையும். அது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டு நம்ம போய் ஊரில் ஒரு 4 நாள் தங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கள, அந்த மாதிரி வந்து விருப்பப்பட்ட இடங்களுக்கு, அதாவது உங்களுடைய பூர்வீகத்துக்கு சென்று வருவதற்கு இந்த தாயார், அதே போல் உங்கள் குடும்ப உறவினர்கள், இந்த சொந்த பந்தங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கல்வியில் இது வரைக்கும் யாரும் சரியாக இல்லாமல் இருந்திருந்தால் ஏதோ தடங்கள் கண்டிப்பாக இருந்துகிட்ருக்கும் இல்லையா. அப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து ராசியை பார்த்து தொல்லை பண்ணியிருக்கும், ரெண்டாம் இடத்துக்கு போன சனி ரெண்டாம் இடத்தை பார்த்து தொல்லை பண்ணியிருக்கும்ல. இந்த நெருக்கடியெல்லாம் மாறி நீங்கள் ஏதாவது கல்வியில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாதிரியான கல்வி கற்பதற்கு உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குரு வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து குருவோட பார்வை ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் கிடைக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கடன், சத்துரு, ரோகம் அப்படின்னு மட்டுமே பார்க்கக்கூடாது. 6ஆம் இடம்ங்கிறது வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த 6ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால இதுவரைக்கும் யாருக்கும் சரியாக வேலை வாய்ப்புகள் அமையாமல் இருந்தவர்களுக்கு இந்த வருடம் வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏற்கனவே வேலையில் இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு மனநிறைவு இல்லாமல் வேறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷன்லேயும் ப்ரெஷர்லேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த டென்ஷன்லாம் குறையும். ஏன்னா 6ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால. அதே போல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடனுக்கு பல இடங்களில் நம்ம முயற்சி பண்ணியிருப்போம். இந்த கடன்களை வாங்குறதுக்குன்னு முயற்சி பண்ணுற இடங்களில் வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்குல்ல, அந்த மாதிரி கடன் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அடுத்து நீங்கள் என்ன திட்டம் தீட்டி வச்சுருப்பீங்க, ஒரு தொழிலுக்கு கடன் வாங்கலாம், இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு விஷயம், கல்வி கடன் கூட வாங்கலாம் இல்லையா? இந்த கல்வி கடன்கள்லாம் வாங்குறதுக்கு தள்ளி போயிருந்ததுன்னா இந்த ஆண்டு வந்து அது உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதனால இன்னும் என்னென்ன சாதகமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்காவது நோய்வாய்ப்பட்டு நீண்ட காலமாக சிகிச்சை பெற முடியாமல் இருந்தாலோ அல்லது சிகிச்சை பெற்ற போதும் நோய் குணமாகாமல் இருந்தாலும் இப்போ வந்து இந்த வருடங்களில் அந்த மாதிரி நோய்கள்லாம் குணமாவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய இந்த எலெக்ஷன் அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த போட்டி தேர்வுகள் இதிலெல்லாம் பங்கேற்றவர்கள்லாம் தடுமாறிட்டு இருந்தாங்கன்னா இந்த வருடம் நடக்கக்கூடிய தேர்வுகள் நிறைய பேருக்கு, அதாவது எல்லாருக்கும் அப்படி இல்லைன்னா கூட ஓரளவு கடகராசியை சேர்ந்தவர்கள் வந்து அதிகமாக அந்த போட்டித் தேர்வுகள் பந்தயங்கள்லாம் வெற்றி பெற்று வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ நோயால் வந்து பாதிக்கப்பட்டவங்களும் அதுலேருந்து விடுதலை அடைவாங்க. நிறைய பேருக்கு வந்து அதாவது இந்த இப்போ எப்படின்னா சின்ன சின்ன கடன்கள் நிறையா இருக்கும். இந்த சின்ன சின்ன கடன்களை ஒரு பெரிய கடனை வாங்கி அடக்கிட்டு 10 பேருக்கு பதில் சொல்கிறதோட ஒரே ஒருத்தருக்கு மட்டும் பதில் சொல்லுவோம். அதுக்கு மாதம் மாதம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரீபேமெண்ட் பண்ணுவோம் இல்லையா? இந்த மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் இந்த குரு வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உருவாக்கி கொடுப்பார். அடுத்தது குருவோட 9ஆம் இடத்து பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துல கிடைக்குது. 8ஆம் இடம்ங்கிறது இங்கே ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. 6ஆம் இடத்தோட விரிவாக்கம் தான் 8ஆம் இடம் அப்படின்னு நம்ம ஒரு இடத்துலையும் சொல்லிட்டு வந்துடுவோம்ல. கடன் அப்படின்னா பெரிய கடன், நோயின்னா நீண்ட கால நோய், வம்பு வழக்குன்னா இது நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள், இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஓரளவு குரு வந்து முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கடந்த 5 வருடங்களாக பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் எதுவுமே வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காது. குருவை நல்ல மாதிரி சொல்லிட்டு வந்தால் கூட சனியோட அனுசரணையும் இல்லாமல் வெற்றி பெற முடியாது இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா இந்த 8ஆம் இடத்துக்கு இருக்கிற சனி வந்து அடுத்து 9ஆம் இடத்துக்கு போயிடுது.
அங்கே 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து திரும்ப 8ஆம் இடத்துக்கு வருது இல்லை, அந்த ராகுக்கு இந்த குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத தன வருவாய் எங்கே இருந்தாவது வந்து உங்களை வந்து திக்குமுக்காட செய்யுங்கிறத எடுத்துக்கலாம். இந்த எதிர்பாராத தன வருவாய்ங்கிறது வந்து டெய்லி கிடைக்காது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய எல்லா நெருக்கடிகளையும் எல்லா கமிட்மெண்ட்டுகளையும் கிளியர் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு திடீர் வாய்ப்பு எப்போதாவது திடீர்னு உங்கள் லைஃப்பில் கிடைக்கிறதுக்கு இந்த வருடங்கள் அதிக வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அதை வந்து பெரிதாக நம்பாமல், ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உழைப்பில் அதிகமாக கவனம் செலுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய முன்னேற்றங்களை இந்த குரு வந்து கொடுப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அடுத்தது 8ஆம் இடம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் எங்கேயாவது தங்கியிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வரியெல்லாம் செலுத்துவோம், அந்த சில நம்ம கவர்மெண்ட்டில் செலுத்தக்கூடிய சில தொகைகள்லாம் பார்த்திங்கன்னா கூட திரும்ப வர வேண்டியிருக்கும். இது எப்போ வருது என்ன வருதுன்னு தெரியாதுல்ல. அந்த மாதிரியான தொகைகள் வந்து உங்களுக்கு திரும்ப வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பல இடங்களில் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய பணங்கள் வந்து திரும்ப வராதுன்னு நம்ம சில பணங்களை நினச்சிட்ருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பணங்கள் வந்து திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மெச்சூரிட்டியான பணம், இன்சூரன்ஸ் பணம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, ஏதோ ஒரு காலத்தில் எப்போவோ செய்து கொடுத்த ஒரு சர்வீஸுக்காக அதை நினச்சிட்டு வந்து அந்த பணத்தை தேடி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறதுனால நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த இயலாமை, ஒரு நெருக்கடி, அவமானப்பட்டோம் இல்லையா, இது எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி இந்த 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவோட பார்வைங்கிறது வந்து அவமானங்கள்லேருந்தும் கஷ்டத்துலேருந்தும் ஒரு நெருக்கடி வந்து நமக்கு விலக்கி கொடுக்கும். அது நல்ல மாதிரி இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி 12ல் வர்றது நல்லதாக கெட்டதாங்கிறத விட சில நெருக்கடிகளை கொடுத்தாலும் அந்த நெருக்கடிகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளையும் இந்த குரு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற மறந்துடக்கூடாது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.